அனைவருக்கும் வணக்கம். நம்மெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு உதவி ஒன்று கேட்குறோம். உதவின்னு கேட்டால் நழுவி போகிற காலம்தான் இந்த காலம். ஏன் அண்ணன் தம்பி கூட உதவி செய்கிறதுக்கு ஒரு யோசிக்கிற ஒரு காலம்தான் இப்போ உள்ள காலம். அதே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சு தன்னையே அர்ப்பணித்து சுயநலமின்றி பல நலத்திட்டங்களை செய்து வரலாற்றில் இடம்பெற்ற பல நல்ல தலைவர்கள்லாம் வாழ்ந்த பூமி தான் நம்ம தமிழ்நாடு. இது தமிழர்களுக்கு தமிழர் செய்கிற உதவிகள், இது ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் ஒரு வெளிநாட்டவர், ஒரு இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு ஆங்கிலேயர் tamil மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து தன் சொத்துக்களை விற்று tamil மக்களுக்கு ஒரு பெரும் உதவி செஞ்சுருக்கார். அது என்ன உதவிங்கிறத பின்னாடி பார்ப்போம். tamil மக்களால் கொண்டாடப்படும் அவர் யார்? எதுக்கு tamil மக்களுக்கு அவர் இப்படி செய்யணும்? இதனால் அவருக்கு என்ன பயன் இருக்குது? ஒரு ஆங்கிலேயர் ஒரு தமிழனாக தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு ஆங்கிலேயர். இன்றைக்கி அவரை பற்றி தான் முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இதெல்லாம் நம்ம இந்தியாவில் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள வரலாறு. அதாவது கிபி 1895ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி இந்தியாவில் நடைபெற்றது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ அங்கே இராணுவ பணியின் போது அவங்க நாட்டில் இன்ஜினியர்கள்லாம் அழைத்து வரப்பட்டாங்க. அப்படி அழைத்து வரப்பட்டவர் தான் இந்த திரு ஜான் பென்னி குயிக். அப்போதைய சென்னை மாகாணம், அதாவது மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சென்னை மாகாணம் மெட்ராஸ் மாகாணத்துக்கு ஒரு தலைமை பொறியாளராக அவரை பணி நியமனம் செய்கிறாங்க. இது அவங்க லண்டன் நாளிதழில் இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க. அவர் சென்னை மாகாணத்தில் சட்டமன்ற உறுப்பினராகவும் பின்னால் இருந்திருக்காரு. சென்னை மாகாணம் அப்படி இல்லைன்னா மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? தென்னிந்திய ஒட்டுமொத்த தென்னிந்திய பகுதிகளை சென்னை மாகாணம், மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற அனைத்தும் இதில் அடங்கும். மொத்தத்துக்கு சென்னை மாகாணம். அதுக்கு இவர் தலைமை பொறியாளராக நியமிக்கப்படுறாரு. இப்போ 1895ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது 1895ஆம் ஆண்டுலேருந்து 1896 அந்த வருடங்களில் வைகை பகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மழை இல்லாமல் பொய்த்து போகுது. அது மழை இல்லாமல் போயிடுது.
அதனால் வறட்சியான பூமியாக மாறுது. இதனால் பஞ்சம், பசி, பட்டினி இப்படி ஏற்படுது. இதையெல்லாம் கவனித்த ஜான் பென்னி குயிக்கு மிகவும் வருத்தப்பட்டார். ஆக இப்படி இந்த மாதிரி வறட்சியில் இப்படி பசி பஞ்சம் பட்டினியில் இப்படி வாடுறாங்களே மக்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். இதனால் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறார். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெய்து அந்த பெரிய ஆறுன்னு சொல்லுவாங்க, அந்த பெரிய ஆறு வழியாக கடலில் போய் வீணாக கலக்குது. அப்போ அந்த இடத்துட்ட கடல் கலக்கிற இடத்துல அந்த காட்டுப்பகுதியில் ஒரு அணையை கட்டினா நல்லாயிருக்கும். அந்த அணையை கட்டி அங்கேருந்து வடக்கு பகுதிக்கு தண்ணியை திருப்பி விட்டுட்டா மக்கள் அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறார். இதை அவங்க ஆங்கிலேயர்கள் தலைமை கவர்னர்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போகிறாரு. தலைமை கவர்னருக்கு இந்த செய்தியை சொல்லி அனுமதியும் வாங்குறாரு. அணை கட்டுறதுக்கு அனுமதி வாங்குறாங்க. இதுக்கு 75 லட்ச ரூபா பட்ஜெட்டு ஒதுக்குறாங்க. இது அணை கட்டுறதுக்கு. 1895ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் தேதி தலைமை கவர்னரான சென்னை மாகாணத்தோட தலைமை கவர்னரான வென்லாக் அவரோட தலைமையில் 75 லட்ச ரூபாய் ஒதுக்கப்பட்டு அணை கட்டுவதற்கான பணிகளை அவங்க இராணுவம் கட்டுமான நிறுவனங்களை வச்சு ஆரம்பிக்கிறாங்க. இந்த கட்டுமான துறைக்கு அந்த ஜான் பென்னி குயிக் தான் தலைமை பொறியாளராக பணி நியமனம் செய்கிறாங்க. தொடர்ந்து 3 ஆண்டுகள் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பல இன்னல்கள், அதாவது காட்டு யானைகள் பிரச்சனை, காட்டு மிருகங்கள், திடீரென்று காட்டாற்று வெள்ளம், விஷப்பூச்சிகள், இவ்வளவுக்கும் மத்தியில் 3 வருடம் கடுமையான உழைப்பு உழைத்து அந்த பெரியாறில் ஒரு அணையை கட்டுறாங்க. அதுவும் பாதி அளவுக்கு தான் கட்ட முடியுது 3 வருடங்கள். அப்போ எதிர்பாராத விதமாக கடுமையான ஒரு மழை, அந்த மழையில் காட்டாற்று வெள்ளம் அந்த அணையை அடித்து காலி பண்ணிடுது. பாதி வரைக்கும் கட்டின கஷ்டப்பட்டு கட்டின அந்த 3 வருடம் அந்த அணை போயிடுது. இதனால் ஆங்கிலேயர்கள் மறுபடியும் இது மாதிரி ஒரு அணையை கட்டுறதுக்கு எங்களால் செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பணம்லாம் இல்லை, நிதி ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜான் பென்னி குயிக் என்ன சொல்கிறார் நினைக்கிறாருன்னா, இதை நம்ம வந்து இப்படியே விட்டுறக்கூடாது, அங்கே உள்ள மக்களுக்கு பசி பஞ்சம் பட்டினி தீரணும், அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழி செய்யணும்னு சொல்லி யோசித்து தன்னுடைய ஊரான இங்கிலாந்துக்கு கிளம்புறாரு. அங்கே போய் அவருடைய அனைத்து சொத்துக்களையும் விற்று அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து பெரியாறில் அதே இடத்துல அணையை கட்டி வெற்றிகரமாக முடிக்கிறார். அணையை கட்டி முடிச்சிடுறாரு. அதுதான் இன்றைய முல்லை பெரியாறு அணை. இந்த அணையினால் தென் மாவட்டங்கள்னு சொன்னோம்ல, தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு இந்த அணைகள் மூலமாக வரும் தண்ணீரால் அவங்க வாழ்வாதாரம் புத்துணர்வு பெற்றது. அதாவது விவசாயம் செழித்தோங்க ஆரம்பித்த காலம். அந்த அணை மூலமாக குடிநீர் சரி, விவசாயத்துக்கும் சரி நீர் வரப்பட்டது. யாரால்? John Pennycuick. John Pennycuick இவரால் தான். எவ்வளோ ஒரு நல்ல விஷயம், எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ஒரு சின்ன ஒரு உதவி செய்கிறதுக்கு யோசிக்கிற காலத்தில் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று tamil மக்களுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி தன்னையே அர்ப்பணித்து ஒரு அணையை கட்டி முடித்தார். அது வரலாற்று இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு முல்லை பெரியாறு அணை. இது இன்றைக்கி பல பிரச்சனைகள் அரசியல் ஓடிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், வரலாற்றை தெரிஞ்சுக்குவோம். இதுதான் முல்லை பெரியாறு அணை உருவான கதை. அதை கட்டியவர் சொந்த செலவில் ஜான் பென்னி குயிக் என்பவர் இந்த அணையை கட்டினார், கட்டி முடித்தார். இதனால் மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுத்தப்பட்டது 1895ஆம் ஆண்டு கடைசியில். அன்றிலிருந்து இன்று வரை அந்த பயன்பாட்டில் இருந்து வருது. அணையை கட்டி முடித்தோடனே அங்கே உள்ள ஆங்கிலேயர் தலைமை கவர்னர்லாம் இவரை கூப்பிட்டு பாராட்டி இவருக்கு பதவி உயர்வு இதெல்லாம் செய்கிறாங்க, மரியாதை செய்கிறாங்க பாராட்டி. 1898ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்து சட்டப்பேரவை உறுப்பினராக ஆகிறாரு. ஆனால் தன் சொத்துக்களை எல்லாம் விற்று tamil மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை உருவாக்கிட்டார். ஆனால் அவருடைய குடும்பம் அன்றிலிருந்து ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டது. எப்படி பணக்காரராக இருந்த அவர்கள் குடும்பம் ஏழ்மை நிலைக்கு வந்தது. வாடகை வீட்டில் குடியிருந்ததாகவும் அதன் பிறகு பொருளாதார ரீதியாக அவர் குடும்பம் மிகவும் பாதிக்கப்பட்டதாகவும் வரலாற்றில் சொல்லப்படுது. 1911ஆம் ஆண்டு பென்னி குயிக் இறந்தார். இதனால தான் தென் தமிழகத்தில் உள்ள, அதாவது tamil மக்கள் மிகவும் அவரை கொண்டாடுறாங்க. இதுதான் காரணம். தங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கிய ஒரு கடவுளாக அவரை ஜான் பென்னி குயிக்கை நினைக்கிறாங்க. தேனி மாவட்டம் வைகை அணைக்கு பக்கத்தில் மேலவாடிப்பட்டி அந்த இடத்துல ஜான் பென்னிகுயிக்கு ஒரு கல்வெட்டு உள்ளது. ஆண்டுதோறும் தேனி மாவட்டத்தில் ஜான் பென்னிகுயிக்கு அவருடைய பிறந்த தினத்தை திருவிழாவாக கொண்டாடி வராங்க. தமிழக அரசு சார்பாக முல்லை பெரியாறு அணை பகுதியில் ஜான் பென்னிகுயிக்கு ஒரு சிலை நிறுவப்பட்டது. தேனி மாவட்டத்தில் பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஜான் பென்னிகுயிக்கோட ஃபோட்டோ நிச்சயமாக இருக்கும். தேனி மற்றும் மதுரை மாவட்டத்தில் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு ஜான் பென்னிகுயிக்கோட பேரை வைக்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. தேனி மாவட்டத்தில் சில பகுதிகளில் பென்னிகுயிக்கு தங்களுடைய கிராம தெய்வமாக, குல தெய்வமாக நினைத்து பொங்கல் வைத்து வழிபடுறாங்க. தேனி மாவட்டம் கூடலூர் லோயர் கேம்ப் பகுதியில் வெண்கல சிலையுடன் கூடிய ஒரு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. இது அப்போதைய முதல்வரான ஜெயலலிதா அவர்கள் ஜனவரி 15, 2013 அன்று அவரால் திறக்கப்பட்டது. தமிழர்களால் கொண்டாடப்படுற ஒரு ஆங்கிலேயருக்கு இங்கே வந்து சாமியாகவே கடவுளாகவே அவரை நினைத்து பொங்கல் வைக்கிறது, திருவிழா மாதிரி கொண்டாடுறது, இப்படி வழக்கமாக இன்று வரைக்கும் ஆண்டுதோறும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி ஒரு மாமனிதரை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி தான் ஒரு ஆங்கிலேயர், புரியும்படி சொல்லணும்னா ஒரு இங்கிலீஷ்காரர் ஒரு தமிழனாக மாறிய கதை, tamil மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு ஆங்கிலேயர். வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக்கை கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.